வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலிருந்து பேசுகிறேங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட இது பதினாறு வருஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கேஸ்ட்டுக்கும் இல்லைங்க. குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்குங்க. இது நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சுவிச்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க. என்ன நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. ஏ அனுப்பிச்சி விட்டு அடுத்த நிமிஷம் உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதே இல்லைங்க. வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் நீங்கள் நினச்சிருப்பீங்க, எந்த மாதிரி கான்செப்டில் வேணும் அப்படிங்கிற முதல் கொண்டு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. வீட்டு செல்லிலேயே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பையனுக்கு எந்த மாதிரி கான்செப்ட்டு, இந்த மாதிரி ஐடி கம்பெனியில் வேணும், இல்லை கவர்மெண்ட் ஜாபில் வேணும், இல்லை ஏதாவது டாக்டராக வேணும், இல்லை இன்ஜினியராக வேணும், இல்லை ஏதாவது என்ன இதில் நல்லா அடிப்படை வசதி கூட வேணும், இல்லை கம்மியாக வேணும், எந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கீங்களோ அந்த மாதிரி கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட நிறையா ஜாதகங்கள் நிறையா இருக்குதுங்க. நம்ம வசதி கூட இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமே நம்மள்ட்ட கைவசம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கோயம்புத்தூருங்க, திருப்பூர், பல்லடம், அவனாசிங்க, அதே மாதிரி மேட்டுப்பாளையம் இந்த சைடு இருந்தெல்லாம் எனக்கு ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. சத்தியமங்கலம்ங்க, கோபி, அதே மாதிரி பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, பல்லடம், தாராபுரமுங்க, காங்கேயம், கரூர், சென்னிமலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலம், நாமக்கல், கரூர், சங்ககிரி, இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற நம்ம கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி கூட தேனிக்கு பக்கத்துலேருந்துங்க அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. இங்கேருந்து ஃபைனான்ஸ் பண்ணுற இது மாதிரி போயிருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் எனக்கு இப்போ அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் பார்க்குறீங்க அப்படிங்கிற முதல் கொண்டு நம்மள்ட்ட ஜாதகம் கைவசம் நிறையா இருக்குதுங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறோ அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறேன், கரூர் டிஸ்ட்ரிக்ட் சுற்றி இருக்கிற ஒரு அறுபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நம்ம எடுத்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளை ஜாதகம் நம்ம பிள்ளைகளாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. இப்போ இந்த டாக்டர் ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி ஐடி கம்பெனியில் படித்த பொண்ணுங்க பசங்க ஜாதகம் நிறையா வந்திருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை வாங்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம் பசங்க ஜாதகம்லாம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வந்துங்க நிறைய ஜாதகம் நம்மள்ட்ட என்ன சொல்கிறதுங்க, நம்ம கொங்கு வேளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எல்லாமே எனக்கு அனுப்பிச்சுட்ருக்காங்க. அதனால் நம்ம கொங்கு செழிக்கட்டும்னு சொல்கிற மாதிரிங்க நம்ம பிள்ளைய வாழ்க்கையும் பையனுக்கு வாழ்க்கையும் நூறு வருஷத்துக்கு வாழட்டும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஜாதகம் எல்லாமே நீங்கள் செல்லில் இருந்த மாதிரி நீங்கள் லிங்க், ஐடி நம்பர், பாஸ்வேர்டு நான் கொடுத்துட்டேன்னா நீங்கள் செல்லிலேயே பார்த்துக்கலாமுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிமோனினால நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சதுனால நிறைய எனக்கு ஜாதகம் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்க்குறீங்க, சொந்த பந்தத்தில் பார்க்குறீங்க, அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இதை நான் போடுற வீடியோவை நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. அவங்களும் பார்த்துட்டு எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் ஆகட்டும்னு சொல்லிட்டுங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் பழனிமலை முருகன் அருளாலும் சீக்கிரம் திருமணம் நடக்குது நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரமுங்க. ஏன்னா எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்கிறதுங்க, நம்ம முப்பெரும் திருவிழா வந்து பழனியில் கோயிலில் அந்த ரெண்டு நாளாகவே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்தெல்லாம் நிறையா வந்திருக்காங்க. அந்த முருகன் அருள் இருக்குங்காட்டி தாங்க வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வர்றாங்க. அது மாதிரி நம்ம இங்கே இருந்துக்கிட்டு நம்மளாலே போக முடியலைங்க. இருந்தாலும் இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே. ஆனால் இதை முருகனை நம்புறவங்க கைவிடுவது இல்லைன்னு சொன்ன மாதிரிங்க முருகனை பார்க்கறதுக்கு வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வர்றாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் முருக பக்தர்கள் இருக்கிறீங்க, நம்ம குலதெய்வம் எல்லாமே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக முருகன் அருள் கண்டிப்பாக இருந்தால் எந்த காரியம் ஜெயிக்குங்க. விவசாயம் செழிக்கும், வீடு செழிக்கும், நாடு செழிக்கும், நம்ம என்ன சொல்கிறோங்க எல்லாமே செழிக்குங்க. முருகன் ஆறுபடை வீடு கொண்ட முருகன் சொன்ன மாதிரிங்க, நான் வேலுண்டு மய வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லைன்னு சொன்ன மாதிரிங்க நமக்கு எல்லா தருணங்களையும் ஆண்டவனை அள்ளி கொடுப்பானுங்க முருகப்பெருமான். அது மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச காரியம் ஜெயிக்கணும், நினச்ச செ செல்வம் செழிக்கணும் மாதிரி தான் என்னோடய வேண்டுகோளுங்க. அதனால் மறக்காமல் அந்த முருகன் அருளால் உங்களுக்கு பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் நடிச்சினாலே என்னோடய பயோடேட்டா பூராமே வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் மேட்ரிமோனி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் நடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. இங்கே ஒர்க் பண்ணுற ஜாப் வேலை பார்க்குற பொண்ணுங்கள்லாம் பேசியிருப்பாங்க, நானும் பேசியிருப்பேனுங்க. இதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஏன்னா நம்ம ஒரு நன்மை என்ன சொல்கிறதுங்க, நம்பிக்கை இருந்தால் தானே எதையுமே நம்ம ஜெயிக்க முடியுங்க. நம்பிக்கை இல்லைன்னா எதுவுமே செய்ய. அந்த மாதிரி நம்பிக்கை அப்படின்னு உங்களுக்கு வரணும், எனக்கு வரணுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு அந்த முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். நன்றி, வணக்கம்.